ஸோ என்னோட ஸ்டடீஸ் அண்ட் என்னோட கெரியர் அண்ட் என்னோட சன் மூணுமே நான் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அந்த பீரியட் ஆஃப் டைமில் அந்த பிஸ்னஸ் ஓனர் கேட்ட ஒரே விஷயம், தனா இதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான். Because opportunity நம்ம தான் க்ரியேட் பண்ணணும். இவங்க சப்போர்ட் பண்ணல, அவங்க சப்போர்ட் பண்ணல, எனக்கு லைஃப்பில் யாருமே சப்போர்ட் பண்ணலன்னு சொல்கிறத விட நம்மளால் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் என்ன க்ரியேட் பண்ண முடியுன்றதை தான் நான் பேக்ரவுண்டு எப்படி மீட்டிங் இருக்கும், எப்படி மார்க்கெட்டிங் பேசணும், நம்ம என்ன பேசணும், எந்த விஷயங்களும் தெரியாது. Because நான் எம்ப்ளாயாகவும் இருந்ததில்லை. ஸோ அப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் கிளைண்ட்ஸ் கிட்ட தான் இருந்தாங்க. இப்போ ஹண்ட்ரட் ப்ளஸ் எம்என்சி கார்பரேட் கம்பெனிஸ்க்கு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். டூ ஹண்ட்ரட் கார்பரேட்ஸ்க்கும் நான் ச சப்ளை பண்ணிகிட்ருக்கேன் நான். யா ஹாய். ஆக்சுவலி நம்ம வந்து கெரியரில் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து பிஸ்னஸ் ஓனராக நம்ம கெரியரை வந்து கொண்டு வரும்போது பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறது it's a different pattern of life, ஆண்டர்ப்ரனருங்கிறது different pattern of life. நம்ம இந்த இப்போ பொசிஷன்லேருந்து அந்த நெக்ஸ்ட் பொசிஷனுக்கு நம்ம வரும்போது டிஃப்ரென்ஸ் ஒவ்வொரு ஸ்ட்ரகிளையும் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணோம், எந்த மாதிரி கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது தான் என்னோடய லைஃப்பில் நடந்த மிகப்பெரிய விஷயங்கள். ஸோ என்னோட கதை, என்னோட பேர் தனலக்ஷ்மி. நான் வந்து இன்டு கார்பரேட் கிஃப்டிங்கில் இருக்கேன் நான். ஸோ என்னோட கதை எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சைல்ட்ஹுட்லேருந்து I have no problems. நான் ஆஸ் யூஷுவல் ஸ்கூல் லைஃபு நான் சுதந்திரமாக வளர்ந்துருக்கேன். ஸோ அதில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர் காலேஜ் வந்து நான் லவ் மேரேஜ் பண்ணேன். ஸோ லவ் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் இண்டிபெண்ட்டாக எப்படி வாழணுங்கிற விஷயங்களை நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ அப்போ என்னோட ஆஃப்டர் லவ் மேரேஜ் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டடீஸ் வந்து பிரேக் ஆச்சு. ஸோ என்னோட ஸ்டடீஸையும் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ என்னோட ஸ்டடீஸ் அண்ட் என்னோட கெரியர் அண்ட் என்னோட சன் மூணுமே நான் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ ஆசைப்படும் போது because என்னால் வேலைக்கு போக முடியாது, because என்னோட சன்னை நான் பார்த்துக்கணும் அண்டு என்னோட எஜுகேஷனும் பிரேக் ஆகக்கூடாதுங்கிறதுனால கரஸில் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஏஎம்ஏ, பிகாம் அண்ட் எம்பிஏ எல்லாமே என்னால் கரஸில் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாமே நான் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் வந்துட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருந்தது. ஸோ என்னோட ஹஸ்பண்ட் ஆல்ரெடி பெங்களூரில் வந்து கார்பரேட் கிஃப்டிங் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு சென்னை வரும்போது அவங்களுக்கு திருப்பி சென்னையோட டோட்டல் இன்சார்ஜ் எடுத்துக்க சொல்லி கார்பரேட் கிஃப்டிங்கில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஸோ அப்போ வந்து அவர் சொன்னார், இல்லை எனக்கு வேண்டாம், because நான் நான் வேறு ஒரு ஜாப்பில் போயிட்டேன் அப்படின்னாரு. ஸோ அந்த பீரியட் ஆஃப் டைமில் அந்த பிஸ்னஸ் ஓனர் கேட்ட ஒரே விஷயம், தனா இதை பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான். ஸோ என்னோட டேர்னிங் பாயிண்ட் எங்கே நடந்ததுன்னா, ஸோ அந்த இடத்துல தான் என்னோட டேர்னிங் பாயிண்ட் நடந்தது. Because அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த பிஸ்னஸ் வந்து தனா பண்ணுவாங்களான்னு கேட்ட உடனே அல் because already எனக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா, என்ன என்ன நான் வந்து வளர்த்துக்க முடியுமா அப்படின்றதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஸோ அவர் கேட்ட உடனே I accept immediately. ஏன்னா எனக்கு என்ன பிஸ்னஸ் தெரியாது, இது என்ன கஷ்டம் இருக்கும், இது எம்ப்ளாய்மெண்ட்டாக, எந்த விஷயங்களுமே எனக்கு தெரியாது. Because English also for me a very big problem. அதனால் நான் ஓகே, ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு நான் வந்து ஓகே சொன்னேன். சொல்லிவிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்தேன். ஸோ அப்போ வந்து சென்னையோட டோட்டல் இன்சார்ஜாக வந்து நான் வந்து கார்பரேட் கிஃப்டிங் இண்டஸ்ட்ரியில் அப்பாயிண்ட் பண்ணாங்க எனக்கு. ஸோ ஒன்லி ஒன் லேடி, எனக்கு வந்து எந்த சப்போர்ட் கிடையாது. நான் தான் ஸ்டார்டிங்கில் சேல்ஸ்லேருந்து மார்க்கெட்டிங், டெலிவரி, பர்ச்சேஸ், அக்கௌண்ட்ஸ் எல்லாமே நான் தான் பார்த்துக்கணும். என்னோட சன்னை முக்கியமாக நான் பார்த்துக்கணும். Because என்னோட பர்சனல் லைஃப் எந்த விதத்துலையும் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு நான் நினச்சேன். ஏன்னா என் பையனையும் நான் பார்த்துக்கணும், என் ஃபேமிலியும் நான் பார்த்துக்கணும், அண்டு என்னோட கெரியரை நான் வந்து கொண்டு வரணும்னு நினச்சேன். Because opportunity நம்ம தான் க்ரியேட் பண்ணணும். இவங்க சப்போர்ட் பண்ணல, அவங்க சப்போர்ட் பண்ணல, எனக்கு லைஃப்பில் யாருமே சப்போர்ட் பண்ணலன்னு சொல்கிறத விட நம்மளால் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் என்ன க்ரியேட் பண்ண முடியுன்றதை தான் நான் நார்மலாகவே ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி க கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியில் ஸோ என் சன்னையும் நான் எப்படி மேனேஜ் பண்ண முடியும்னா, இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்து, ஏன்னா நான் ஃபுல் டே ஒர்க் பண்ண தேவையில்ல. ஸோ என்னோட சன்னை நான் பிஸ்னஸ் ஓனராக இருக்கிறதுனால என் சன்னை நான் கூடவே கூட்டிகிட்டு போக முடியும். ஸோ எவ்ரி கார்பரேட்ஸ், நான் பெரிய பெரிய கார்பரேட்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கார்பரேட்ஸில் they allow, because I'm a business ஓனருங்கிறதுனால என்னோட சன்னையும் அலோவ் பண்ணுவாங்க. அவனை நான் ரிசப்ஷனில் உட்கார வச்சுட்டு ஹோம்ஒர்க்ஸ் கொடுத்துட்டு, because from second standard he started his career with with me, என்னோட சன். ஸோ அவனுக்கு வந்து எல்லா விஷயங்களும், ஏன்னா ஒரு பேரண்ட்டாக நான் அவனுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லிக் கொடுக்கணும் கம்பல்சரி. அது வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம பேரண்ட்டுக்கும் அந்த சைல்டுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் இருந்து லைஃப் போயிடக்கூடாது என்றைக்குமே. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம கெரியரில் நல்ல பொசிஷனுக்கு வந்துடும். அப்போ பார்க்கும்போது, திரும்பி பார்க்கும்போது நம்மளோட சன்னுக்கும் நமக்கும் ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் கிரியேட் ஆகிடும். அது மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஷார்ப்பாக இருந்தேன் நான். அதனால் அவனை நான் கூடவே எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போவேன். பை ட்ராவல்லே டூ வீலரில் நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், ஸ்கூலை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். Then after that மீட்டிங்கில் உள்ளே போகிற வரைக்கும் அவனோட உட்காந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவனுக்கு சில ஒர்க்ஸ் அலாகேட் பண்ணுவேன். ஆக்சுவலி அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கர ஆக்டிவ் சைல்டு. ஸோ அவனுக்கு என்ன பிளான் பண்ணணும், எப்படி அவனை அந்த இடம் வரைக்கும் டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர் நான் ஃபோக்கஸ்டாக வைக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருந்தேன். அவனுக்கு மொபைல்ஸ் கொடுக்க மாட்டேன். Because என்னோட கெரியர் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவனுக்கு மொபைலையோ இல்லை டிவியோ அவனுக்கு கார்ட்டூன்ஸோ நான் என்றைக்குமே ப்ரிஃபர் பண்ணது கிடையாது. Because அது எனக்கு நல்லாயிருக்கும், பட் அவனோட லைஃப் போயிடும் கெரியர். ஸோ அதனால தான் நான் அவனை எல்லா இடத்துலையுமே ட்ராவலில் கூப்பிட்டு போக ஆரம்பித்தேன். அவனுக்கு என்ன அம்மா கஷ்டப்படுறாங்க, லைஃப் எப்படி லீட் பண்ணணும், இதில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அவனுக்கு சின்னதுலேருந்தே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கார்ப்பரேட் மீட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா, because எனக்கு ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறதுனால பேக்ரவுண்டு எப்படி மீட்டிங் இருக்கும், எப்படி மார்க்கெட்டிங் பேசணும், நம்ம என்ன பேசணும், எந்த விஷயங்களும் தெரியாது. Because நான் எம்ப்ளாயாகவும் இருந்ததில்லை. ஸோ டைரெக்டாக ஃபஸ்ட்டு என்னோடய மீட்டிங் பார்த்தீங்கன்னா பெரிய கார்ப்பரேட்டில் என்னோடய கார்டு கொடுக்கும்போது அவங்க இமீடியட்டாக வந்து சொன்னாங்க, you please come and sit இந்த கான்ஃபரன்ஸ் ஹால்னாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் மெம்பர்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் மேனேஜர், பெரிய லெவல் சிஓஸ் எல்லாமே வந்து உட்காந்தாங்க. So they I don't I don't know what I have to explain. என்னோட ப்ரெசன்டேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Because எனக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலில் போகணும், ப்ரெசன்டேஷன் கொடுக்கணுங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியாது. But I handle because I have a confidence. Because இது என்னோட கம்பெனி, என்னால் பண்ண முடியும். அந்த கான்ஃபிடென்ஸோட நான் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சேன். அவங்க கிட்ட சொன்னேன், I am new to this, நீங்கள் என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுபடியாக அவங்க வந்து எனக்கு எல்லாமே அந்த கான்ஃபிடென்ட்னால எனக்கு எல்லா விஷயங்களும் கொடுத்தாங்க. நான் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஸ்டார்ட் அப்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்தேன். என்னோட first order it's three lakhs rupees for two thousand nine. அப்போ நான் என்னோட ஃபஸ்ட்டு போன உடனே ஃபஸ்ட்டு கம்பெனியில் எனக்கு ஆர்டர் கிடச்ச உடனே I am very happy with that. So ஆனாலும் நான் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாமளே சாம்பிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும், பேக் பண்ணணும், டெலிவரி பண்ணும்போது எல்லாமே செய்யணும். அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட எயிட் ஓ கிளாக் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வருவேன் டூ வீலரில், nine o'clock ten o'clock. So two வீலரில் எனக்கு பெரிய இஷ்யூ என்னென்னா என்னோடது இங்கிலீஷ் அண்ட் எனக்கு வந்து ஜியாகிரஃபி, எனக்கு வந்து ரூட்ஸ் கிளியராக தெரியாது. இப்போ வரைக்குமே எனக்கு ரூட்ஸ் ரொம்ப கஷ்டம் சென்னைக்குள்ளே. But I'm into marketing. Every day வந்து நான் ரூட்ஸ் போகும்போது எந்த இடமுமே எனக்கு தெரியாது. கேட்டு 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 போனாலும் நான் நிறைய கன்ஃபியூஸ் ஆவேன். ஸோ நிறைய இடத்துல திருப்பி திருப்பி ஆஃப் அன் ஹவரில் போகிற வேண்டிய இடத்துல நான் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கழிச்சு போய் சேருவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பிளான் பண்ணி முன்னாடியே போயிடுவேன், இல்லைனா லேட்டாக போவேன். பட் லேட்டாக என்றைக்குமே போகக்கூடாதுங்கிறதுக்காக அட்வான்ஸாகவே போய் அந்த கம்பெனிக்கு வெயிட் வெளியிலே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவேன் நான். ஸோ அந்த மாதிரியெல்லாம் தான் நான் வந்து என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கற்றுக்க ஆரம்பித்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அந்த மாதிரி அந்த விஷயங்களை சரி பண்ணி கம்பெனியை டெவலப் பண்ண ஆரம்பித்தேன் நான். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்பில் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து ஆண்டர்ப்ரனராக ஆகும்போது நான் டூ தௌசண்ட் நைனில் வந்து ஆஸ் ஏ உமனாக தனியாக நான் கிட்டத்தட்ட ஒன் க்ரோர் வரைக்கும் டர்ன் ஓவர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் நான் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஒன்லி ஒன் உமன் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி எனக்கு கீழே டென் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. ஸோ என்னோட கெரியர் என்னோட கெரியரையும் நான் வளர்த்துக்கிட்டேன். என்னோட அந்த பிஸ்னஸ்க்கு என்ன ஆங்கிள்லாம் தேவை, எந்த அளவுக்கு என்னோட இதை வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், இந்த விஷயங்கள் எல்லாமே நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா நான் பிஸ்னஸில் இருக்கும்போது எனக்கு I get the பிஎன்ஐங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சது, பிஸ்னஸ் நெட்வொர்க் இன்டர்நேஷ்னல். ஸோ அதில் ஜாயின் பண்ணும்போது ஆஸ் ஏ பிஸ்னஸ் உமனாக நம்ம நம்மள நம்மளோட லைஃப்பில் எப்படி ஆண்டர்பிரினர் வளர்த்துக்கணுங்கிற விஷயங்களும் நான் நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணேன். இதுவும் எனக்கு பெரிய சக்ஸஸ் கிடச்சிது. ஸோ அப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் கிளைண்ட்ஸ் கிட்ட தான் இருந்தாங்க. இப்போ ஹண்ட்ரட் ப்ளஸ் எம்என்சி கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். டூ ஹண்ட்ரட் கார்ப்பரேட்ஸ்க்கும் நான் ச சப்ளை பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓன் பிராண்டடாக டாக்வின்ற ஒரு பிராண்டடில் டிஷர்ட்ஸ் வந்து நான் சப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் மந்த்து தான் நான் லான்ச் பண்ணேன். டாக்வின்ங்கிறது ஓன் பிராண்டட். ஸோ என்னோட சக்ஸஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணது வந்து மிகப்பெரிய விஷயங்கள். Because எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தோன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை, நம்ம லைஃப் இப்படியே போயிடுது அப்படிங்கிறத நினைக்கிறோம். நம்ம எம்ப் இதுக்கு போகணுன்னா, எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகிறோன்னா நம்ம ஃபுல் டைம் ஒர்க் பண்ணணுங்கிற கமிட்மெண்ட்டு, குழந்தைங்கள பார்த்துக்க முடியல, இந்த கமிட்மெண்ட்டெல்லாம் இருக்கு. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து எல்லாமே விஷயங்கள் வந்து எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் பிஸ்னஸில் ஆண்டர்ப்ரனராக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். சின்ன பிஸ்னஸ் கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் நினைக்கல இது இவ்வளோ பெரிய பிஸ்னஸாக எஸ்டாப்ளிஷ் ஆகும், இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்க முடியுங்கிறது கண்டிப்பாக நான் நினச்சி பார்க்கல. பட் நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை ஃபஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைங்க. எந்த ஒர்க்குனாலும் அதை சாட்டிஸ்ஃபைடாக கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை வீட்டில் இருந்து கூட நம்ம பண்ணலாம். நான் வீட்டில் இருந்து தான் என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு எனக்கு ஆஃபீஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மளோட ஸ்டெப்ஸை வந்து ஒரு ஸ்டெப் அஹெட் எடுத்து வைக்க நம்ம ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணணும். அந்த விஷயங்களை நம்ம பண்ண ஆரம்பிச்சோன்னா நெக்ஸ்ட் லெவல் க்ரோத் ஈஸியாக ஆட்டோமேட்டிக்லி வந்துடும். அதேமாதிரி என்றைக்குமே ஹார்ட் ஒர்க்கு ரிசல்ட் இருக்கும். நம்ம நம்மளோட ஹார்ட் ஒர்க் மட்டும் கம்பல்சரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் போட ஆரம்பிக்கணும் லைஃப்பில். நான் உமன்ஸுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். நமக்குன்னு ஒரு இண்டிபெண்ட்டாக வாழணும், அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ நம்ம ஃபேமிலியும் விட்டுறக்கூடாது, நம்மளோட பிஸ் கெரியரையும் விட்டுறக்கூடாதுங்கிறதுனால உமன்ஸ் வந்து பிஸ்னஸில் ஆண்டர்ப்ரனராக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயங்களை எல்லாருமே பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது இது ரிலேட்டடான எந்த விஷயங்கள்னாலும் என்னோடய ஹெல்ப் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து சமூகத்தில் நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் க்ரியேட் ஆகணும். ஏன்னா என்னோடய ஃபேமிலியில் யாருமே பிஸ்னஸில் கிடையவே கிடையாது. பட் நான் மட்டும்தான் பிஸ்னஸில் வந்திருக்கேன். ஸோ அப்போ தான் எனக்கு வேல்யூஸ் தெரியுது. ஏன்னா எல்லாருக்குமே பிஸ்னஸ் பற்றியோ ஆண்டர்ப்ரனர் பற்றியோ விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாததுனால தான் நம்மளால் அங்கே வர முடியலை. இந்த வேர்ல்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். இதை சொல்கிறதுக்கான மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக ஜோஷ் டாக்ஸ் கொடுத்ததுக்கு மிக மிக்க நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.